சிஎஸ்கேவின் முக்கிய தூணை காலி செய்த கேகேஆர், கொல்கத்தாவுக்கு வந்த அதிரடி வீரர், புதிய பொறுப்பு. ipl இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சீசன் மார்ச் மாதம்தான் தொடங்க உள்ளது. ஆனால் அதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் தற்போது தீவிரமடைந்திருப்பதால் cricket வட்டாரம் களை கட்டியிருக்கிறது. ஒவ்வொரு அணியும் சீசன் தொடங்குவதற்கு முன்பு பல அதிரடி மாற்றங்களை செய்து வருகிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ipl கோப்பை கைப்பற்றிய கொல்கத்தா அணி மூன்று முறை சாம்பியனானது. இதன் மூலம் மும்பை அணி சிஎஸ்கேவிற்கு பிறகு அதிக கோப்பையை வென்ற அணி என்ற பெருமை அந்த அணிக்கு உள்ளது. ஆனால் ஸ்ரேயாஸ் ஐயர் அணியை விட்டு சென்று விட்டதால் கொல்கத்தா அணி கடந்த சீசனில் கடுமையாக தடுமாறியது. பதினான்கு போட்டியில் விளையாடிய கொல்கத்தா வெறும் ஐந்து போட்டிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது. இதன் மூலம் புள்ளி பட்டியலில் அந்த அணி எட்டாவது இடத்தை பிடித்தது. இதனால் கொல்கத்தா அணி தற்போது அதிரடி மாற்றங்களை செய்து வருகிறது. அணியின் பயிற்சியாளராக இருந்த சந்திரகாந்த் பண்டிட் அதிரடியாக நீக்கப்பட்டார். அவருக்கு பதிலாக அபிஷேக் நாயர் நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில்தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் நட்சத்திர வீரரும் ipl தொடரில் பல சாதனைகளை படைத்துள்ள ஆஸ்திரேலியாவின் அதிரடி ஆல்ரவுண்டர் வாட்சன் துணை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். ipl தொடரில் மூன்று முறை கோப்பையை வென்ற வாட்சன் சிஎஸ்கே அணியின் இரண்டாயிரத்து பதினெட்டு மற்றும் இருபத்தி ஒன்று ஆண்டுகளில் சீசனில் அந்த அணி சாம்பியன் பட்டம் வெல்ல முக்கிய காரணமாக இருந்தார். அது மட்டுமல்லாமல் தொடரின் மிக மதிப்புமிக்க வீரர் என்ற எம்விபி விருதை இரண்டு முறை அவர் கைப்பற்றியிருக்கிறார். இரண்டாயிரத்து எட்டு மற்றும் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ராஜஸ்தான் அணிக்காக விளையாடிய போது இந்த சாதனையை அவர் படைத்திருக்கிறார். மொத்தமாக ipl தொடரில் நூற்று நாற்பத்தி ஐந்து போட்டிகளில் விளையாடிய வாட்சன் மூவாயிரத்து எட்நூற்று எழுபத்து நான்கு ரன்களையும் தொன்னூற்றி இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருக்கிறார். இதில் நான்கு சதம் மற்றும் இருபத்தி ஒரு அரை சதம் அடங்கும். வாட்சனின் வருகை மூலம் கொல்கத்தா அணியில் புத்துணர்ச்சி கிடைத்திருக்கிறது. ஏற்கனவே சிஎஸ்கே சேர்ந்த பிராவோ கொல்கத்தா அணியில் உள்ள நிலையில் தற்போது வாட்சனும் இணைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.